ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வாழ்கிறேன்னா அது எதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் வந்து இதுக்கு வந்து பெருசாக சலபுல சலபுலன்னுலாம் விளக்கம் கொடுக்க வரல. சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த எந்த விதமான நச்சாம்புச்சா தொந்தரவு இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு விஷயம் செய்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா அதுதான் நீங்கள் வாழ்ந்த சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை. இப்போ எனக்கு இந்த ஒரு முட்டாய் பிடிக்குது, நான் தின்னலாம் நினைக்கும் போது 4 பேர் சுற்றி சொல்லுவாங்க, இந்த மிட்டாய் அது தின்னாத, இதில் அது சேர்த்துருக்கோம் இது சேர்த்துருக்கோம், அது தின்னாத, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படி ஆயிரும், இது நல்லா இருக்காது, இந்த டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவரவருக்கு பிடிச்ச அவரவர் கருத்தை சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு பிடிச்ச முட்டாயை தின்னாமல் போனால் நான் முட்டாள், எனக்கு பிடிச்சிருக்கு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வாயில் தூக்கி போட்டுட்டு நடந்து இடத்த காலி பண்ணிட்டு போனீங்கன்னா அங்கே தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். அதனால நான் என்ன சொல்லி வரேன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த தைரியமாக செய்யுங்க. தப்பு செய்யாத வரைக்கும் நம்ம பண்ணுறது எல்லாமே நல்லது தான், சரியா? தப்பு பண்ணாமல் ஜாலியாக இருங்க, சூப்பராக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அவ்வளோதான் பார்த்துருங்க நம்மளோட வாழ்க்கை தத்துவம். எனக்கு பாடம் அப்படி தான் போயிட்டுருக்கு. அதாவது வாழ்க்கையோட உண்மையான வெற்றியும் சாதனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்கிறது தான்.